ஹலோ எவ்ரிவன், நம்ம வந்து தக்கடி பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து முத்தாஞ்சன் பார்ப்போம். முத்தாஞ்சன் வந்து ஒரு ஃபேமஸ் டிஷ்ங்க, ஒரு ஃபேமஸ் டெசர்ட். இது வந்து ஆக்ரா ஒரு டெல்லி ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. அதாவது ஏர்லி முகல் டைமில் இந்த ஒரு ஸ்வீட் வந்துட்டு ஈத் ஆர் மேரேஜ் எது நடந்தாலுமே இந்த ஒரு ஸ்வீட் மெயினாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த முத்தாஞ்சன் வந்துட்டு நம்ம செய்கிற அரிசி பாயாசம் மாதிரியான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணுவோம். இதில் ஒரு ஃப்ளேவர் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும். அது என்ன ஃப்ளேவருன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் திங்க் பண்ணியிருந்திருக்கலாம். ஷீர் குர்மாவுமே மோர் ஓவர் இதே மாதிரி தான் வரும். பட் கொஞ்சம் கொஞ்சம் டெக்னிக்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். டெக்னிக்ஸ் நானுமே கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, மற்ற வீடியோஸில் இல்லாத டெக்னிக்ஸ் எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த டெக்னிக்ஸ் நான் கொஞ்சம் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பேன். நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். நான் வந்து ஒரு கப் ஃபுல்லாக வந்து அரிசி எடுத்திருக்கேன் அண்ட் அரை லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். எப்போவுமே சொல்லுவேன், குக்கர் வந்து ஹாஃப்க்கு மேலே ஃபில் பண்ணாதீங்கன்ட்டு. எனக்கு ஹாஃப் ஃபில் ஆகலை, ஸோ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். வெறும் பால்லையுமே உங்களால் வேக வைக்க முடியாது, அடி பிடிச்சிரும். ஏன்னா அதோட திக்னஸே அதிகமாக தான் இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு கிளாஸ் கிட்ட தண்ணி மிக்ஸ் பண்ணுறேன். சால்ட்டெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க சால்ட் வந்துட்டு ஸ்வீட்னஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணி விடும்ன்ட்டு. இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதில்லை, நீங்கள் யூஸ் பண்ணுறதுன்னு யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு ஈத் அன்னைக்கு பண்ணுறது வந்து பார்த்து பார்த்து பண்ணுவேன், தெரிஞ்சிடக்கூடாது, நல்லா வரணுன்ட்டு. இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு 3 விசில், 3 to 4 whistle விட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் இது வந்து ஒரு பொங்கல் மாதிரி வரும். எனக்கு வந்து என்னோடய எய்மே வந்து இதை வந்து பொங்கல் ஆக்குறது தான். Because இந்த முத்தாஞ்சனை பொறுத்த வரைக்கும் அரிசி வந்துட்டு தனித்தனியாக இருக்கும்போது ரொம்ப தண்ணியாக இருக்கும். உங்களுக்கு அந்த பாயாசமே ரொம்ப தண்ணியாக வரும். அதனால் நான் இதை வந்து பொங்கல் ஆக்கிட்டு அந்த பாலில் மிக்ஸ் பண்ணிட்டேன்னா திக்னஸ் வந்துடும். இப்போ நான் இன்னும் ஒரு 1 லிட்டர் மில்க் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம ஈத் அன்னைக்கு வீட்டுக்கு யார் யாரெல்லாம் வராங்களோ, கெஸ்ட்டு, பக்கத்து வீடு, நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லார் வீட்டுக்கும் சேர்த்து தான் நான் செய்வேன். ஸோ குவான்டிட்டி நிறைய இருக்க மாதிரி நீங்கள் பார்க்க வேண்டாம். எப்படினாலுமே நம்ம நிறைய பேருக்கு இதை கொடுத்து முடிச்சிருவோம். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு ஹாஃப் கிளாஸ் கிட்ட அரிசி எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஹாஃப் லிட்டர் டு 3/4 லிட்டர் மில்க்லேயே முடிச்சுக்கலாம். ஒரு 1 லிட்டர் மில்க்கு, அந்த மில்க் வந்துட்டு இந்த பால் மட்டும் நம்மளை வந்து வருஷம் வருஷம் ஈதில் வந்து ஃபுல் கிச்சனையும் க்ளீன் பண்ண விட்டுருவாங்க. இன்றைக்கும் அதே மாதிரி தான் பண்ணிட்டாங்க. ஸோ நான் வந்து வெசல்ஸ் வெசல்ஸாக மாற்றிட்டே இருந்தேன். இப்போ பால் நல்லா கொதிச்சிருச்சு. நான் ஸ்லோ பண்ணிவிட்டு நான் வச்சுருந்தேன் தெரியுமா பொங்கல், அந்த பொங்கலை வந்து பாலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலி அது வந்து மிக்ஸ் ஆகும், அது வந்து கட்டி கட்டியாக இருக்காது. இப்போ வந்து ஒரு பெரிய தப்பு ஒன்று பண்ணியிருக்கேன். என்னென்னா நம்ம வந்து பால் கோவாவை 1 ஹவருக்கு முன்னாடி டீஃப்ரீஸ் பண்ணணும்.
நான் அதை பண்ணல, கட்டியாக தாங்க இருக்குது. கஷ்டப்பட்டு தான் நான் இதை உதிர்த்து போடுறேன். இதை அப்படியே வந்துட்டு அடுப்பில் நம்மளால் போட முடியாது. ஸோ இந்த மாதிரி சொதப்பல் கண்டிப்பாக வரும். அந்த டைமில் நம்ம ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணலாம். என்னென்னா, அந்த பால் கொதிக்குதுல, அந்த பால் வந்து நல்லா சுட சுட இருக்கும்போது எடுத்துகிட்டு இந்த பால் கோவாவை போட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா சுட சுட இருக்க பாலில் போட்டு இப்படி பீட் பண்ணும்போது கட்டியே இல்லாமல் பால்கோவா கரைஞ்சி பால் வந்துட்டு மில்க் மேட் இருக்குல்ல, இதோட நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு மில்க் மேட் மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் காய்ச்சினிங்கன்னா அந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சர் வந்து வரும். நீங்கள் மட்டும் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி பால்கோவா வெளில எடுத்து வைக்கலைன்னா இவ்வளோ கஷ்டப்படணும் கண்டிப்பாக. ஸ்ட்ரெயிட்டாலாம் போட்டிங்கன்னா கரையவே கரையாதுங்க. அப்படியே வந்துட்டு நல்லா திக்காக நின்றுக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு கரைச்சி ஊற்றுனீங்கன்னா தான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இப்போ பாருங்களேன், இந்த மில்க்கு எவ்வளோ நல்ல ஒரு கலர். பால்கோவா வந்து 1/4 கிலோ பால்கோவா எடுத்திருக்கேன். நீங்கள் ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பட் என்னோட என்ன சொல்கிறது, எனக்கு சொல்லி கொடுத்தவங்க ஒரு அம்மா முன்னாடிலாம் ½ கேஜி பால்கோவாலாம் போடுவாங்க. நான் வந்து எனக்கு அவ்வளோ பால்கோவா வேண்டாம், அவ்வளோ ரிச்சாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்மி பண்ணியிருக்கேன். பட் இது அவ்வளோ ரிச்சாக தான் இருக்கும். இப்போ நான் பால்கோவாவையும் வந்துட்டு இதில் போட்டுட்டேன். அண்டு ரைஸையுமே தனியாக வேக வச்சு இதில் போட்டிருக்கேன். தெரியுதா? நான் வந்து பொங்கல் போட்டது இல்லாமல் ரைஸ் போட்டிருக்கேன், பாஸ்மதி ரைஸ். இப்போது மில்க் மேட் ஊற்றுறேன். இந்த மில்க் மேட் வந்துட்டு டேஸ்ட்டு செமையாக கொடுக்கும், நல்லா ரிச்சாக இருக்கும், அவ்வளோ ரிச்சாக இருக்கும் இது. அதுக்கப்புறமா இந்த மில்க் மேடை மிக்ஸ் பண்ணிவிட்டு மேட்ச் ஆயிடுச்சு, சுகர் பத்தலை அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா மட்டும் சுகரை வந்து போடுங்க. இப்போ இந்த முத்தாஞ்சனுடைய மெயின் விஷயமே என்னென்னா, நம்ம போட போகிற நட்ஸ் தான். சாரப்பருப்பு, வெள்ளரி விதை. சாரப்பருப்பு கொஞ்சம் பார்த்து வாங்குங்க, சரி காஸ்ட்லி, சம்திங் 3000 சம்திங் சொல்லியிருந்தாங்க 1 kg. வெள்ளரி விதையுமே கொஞ்சம் காஸ்ட்லி தான், பார்த்துக்கோங்க. நான்லாம் வந்து 50-50 கிராம்ஸ் தான் வாங்கினேன், அதுவே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தா முந்திரி. முந்திரி நம்ம நிறைய பேர் உடச்சிப்பாங்க, நம்ம உடைக்க வேண்டாம். 100 கிராம்ஸ் முந்திரி, 100 கிராம்ஸ் வந்துட்டு திராட்சை. கருப்பு திராட்சையும் எடுக்கலாம், இதுவும் ரெண்டுமே சேர்த்தே கூட எடுத்துக்கலாம். நம்ம கருப்பு திராட்சை வந்துட்டு லாஸ்ட் டைம் அப்படியே வச்சுட்டாங்க, அதனால் இந்த வாட்டி வந்து நான் அதை எடுக்கல. இதுக்கு பேர் வந்து கஜூருங்க. இது வந்து எப்படி இருக்கும்னா ட்ரை இது இருக்குது தெரியுமா, டேட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நைட்டு ஊற வச்சுட்டு காலைல கட் பண்ணிவிட்டு ஆயில் ஃப்ரை பண்ணிங்கன்னா ஒரு கீ ஃப்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். பட் நான் வந்து ஊற வைக்கலை. எனக்கு ஊற வச்சா ஆயில் ரொம்ப இழுக்குதோன்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ மெயினான விஷயம், மற்ற பாயாசத்துக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பட்டை. நல்லா பெரிய பெரிய பீஸ் பட்டை போடுங்க. அந்த பட்டையோட ஃப்ளேவர் வந்து நல்லா அந்த முத்தாஞ்சனில் இறங்கணும். அதுக்கப்புறமா 4 ஏலக்காய் இடித்து வச்சுக்கோங்க. இந்த பட்டை வந்துட்டு கொஞ்சம் ஒரு டைப் ஆஃப் காரம் கொடுக்குங்க. அது வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அண்ட் ஒரு 4-5 லவங்கம் எடுத்திருக்கேன். இது ரொம்ப மெயின். இந்த விஷயம்தான் மற்ற ஸ்வீட்டுக்கும் இந்த Agra special, Agra or Delhi special முத்தாஞ்சனுக்கும் difference create பண்ணி கொடுக்கும். நான் கொஞ்சம் பெரிய பட்டையாகவே எடுத்துட்டேன், சுருள் பட்டையை எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா திக்கான பட்டையை எடுத்துட்டேன். ஒரு நாள் நான் ஸ்பைசஸ் பாக்ஸ் ஃபில்லிங் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்திருக்க அளவுக்கு வந்து இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ என்ன பண்ணோன்னா, ஒரு கடாயில் வந்துட்டு கீ, ஒரு டேபிள் ஸ்பூன் கீ தான் ஊற்றிருக்கேன், அதுக்கு மேலே ஊற்றலை. நான் இந்த விஷயத்துக்கெலாம் கொஞ்சம் பழைய கடாயை எடுத்துப்பேன். இந்த பழைய கடாயை வந்து கேரமலைஸ் பண்ணுறதுக்கு ஆர் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்வீட் அண்ட் ஐட்டம்ஸ் வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது இரும்பு கடாயெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, வேஸ்ட்டாக போயிடுமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்கும்ல. அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்க ஓல்டு கடாயை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு. இது பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சு ஃப்ரை பண்ணிங்கனாலும் இதே மாதிரி தாங்க வரும். பட் கொஞ்சம் லேட் ஆகும், ஆயில் கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் மாறும், அதெல்லாம் ஆகும். நம்ம வந்துட்டு அப்படியே கட் பண்ணியிருக்கோம். அப்படியே கட் பண்ணதுனால இந்த மாதிரி வந்திருக்கு. அதுக்கப்புறம் முந்திரி போட்டுக்கலாம். வெங்கடேஷ் பட் சார் ஒரு வாட்டி சொல்லுவார், அவர் வந்துட்டு முந்திரி திராட்சையை வந்துட்டு நிறைய பேர் ஒன்றா போடுவாங்க, பட் முந்திரி தனியாக திராட்சை தனியாக வறுக்கணும்னு சொல்லியிருப்பார். அது ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருப்பார். ஆக்சுவலி அது கரெக்டு. முந்திரியை நல்லா வறுத்து முந்திரி அந்த ப்ரௌன் கலர் வர டைமில் நம்ம வந்து திராட்சை போட்டோம்னா திராட்சை வந்து பபுள் பபுள் ஆகிடும்.
பாருங்கள், முந்திரி வந்து இந்த கலர் வரும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இதுக்கு அடுத்து வந்து ப்ரௌன் கலராக மாறப்போகுதுன்றது, ஒரு கோல்டன் ப்ரௌன். இந்த டைமில் நீங்கள் வந்துட்டு திராட்சையை போட்டிங்கன்னா திராட்சை நல்லா பபுள் பபுள் பபுளாக சூப்பராக வரும். ஸோ இந்த டைம் இதில் நான் வந்து பட்டை லவங்கம் ஏலக்காவும் போட்டேன். தெரியுதுன்னு நினைக்கிறேன். பட்டை நல்லா ஃப்ளேவர் இறங்கும், நெய்லேயே இறங்கும். நீங்கள் கொஞ்சம் நெய் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறதுனா ஊற்றிக்கோங்க. எனக்கு அந்தளவுக்கு ரிச்சாக வேணான்றதுனால நான் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கிறேன். இதெல்லாம் செஞ்சு முடிக்கும்போது நம்மளோட கிச்சன் எப்படி இருக்கும்னா, ஈத் முடிச்சுட்டு நமக்கு மெயினான வேலையே கிச்சன் க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், திராட்சை வந்து பபுள் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பபுள் பபுளாக சூப்பராக இருக்கும் பார்க்கவே, வேறு லெவலில் இருக்கும். ஸ்மெல்லே வேறு லெவலில் இருக்கும். தெரியும்னு நினைக்கிறேன். திராட்சை நல்லா பபுள் பபுள் ஆக ஆரம்பிச்சிருச்சு, பார்த்துக்கோங்க. நான் உங்ககிட்ட சொன்னேன்ல கஜூர் கட்டிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ன்ட்டு, அந்த பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்றது. இங்கே பாருங்கள், இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் கட் பண்ணணும். இவ்வளோ கஷ்டப்பட வேணாம்னா முன்ன நாள் நைட்டு வந்துட்டு இந்த கஜூரை வந்து ஊற வச்சுக்கலாம். இதை நாங்கள் கஜூர்னு சொல்லுவோம். ஆக்சுவலி இதை எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. சின்ன வயசுலேருந்தே கடையிலையுமே நான் இதை வந்து இப்படி தான் கேட்டிருக்கேன். ஸோ நல்லா போராடி தான் நான் இதை வந்து கட் பண்ணேன். நீள நீள நீளமாக கட் பண்ணிங்கன்னா தான் பார்க்க நல்லா ப்ரெசன்டபுளாக இருக்கும். ஸோ பார்த்து இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். டேட்ஸ் மாதிரியே தாங்க இருக்கும். மேலே வந்துட்டு டேட்ஸில் இருக்க மாதிரியே தான் இருக்கும். அதை எடுத்துகிட்டு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் ஆனால் எண்ணெயில் வறுக்கிறது இதுதான் ஈஸி, ஊற வைக்கிறத விட. ஓவர் நைட் ஊற வச்சோன்னா ஈஸியாக வந்துட்டு சீடு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஈஸியாக கட் பண்ணலாம். பட் ஆனால் வதக்குறது வறுக்கிறதெல்லாம் ரொம்ப நேரம் ஆகும். அண்ட் எண்ணெய் ஒரு மாதிரி கலர் ஆகிடும். அந்த எண்ணெயில் ஒரு நெய்யில் வந்து அந்த கஜூர் மட்டும்தான் வறுக்க முடியும், வேறு எதுவுமே வறுக்க முடியாது. அப்படி நீங்கள் வந்து ஊற வச்சு பண்ணுறீங்கன்னா கஜூர் தான் அதில் லாஸ்ட்டாக வறுக்கிறதா இருக்கணும். எல்லாத்தையும் வறுத்து எடுத்துகிட்டு கஜூரை வந்து லாஸ்ட்டாக வறுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், இது எவ்வளோ நல்ல பபுள் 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 பபுளாக வந்துருச்சுன்ட்டு. இவ்வளோ நல்லா பபுள் வந்ததுக்கப்புறமா நான் வந்துட்டு இப்போ வந்து ஆஃப் பண்ண போகிறேன். ஸ்டவ் ஃபுல்லாகவே ஆஃப் பண்ண போகிறேன். இதை ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் சூடாக இருக்குது தெரியுமா, அந்த டைமில் வந்துட்டு சாரப்பருப்பு அண்ட் வெள்ளரி விதை இதை வந்துட்டு போடுறேன். ஆஃப் பண்ணிட்டு தாங்க போடுறேன், ஆஃப் பண்ணாமல் போடல. இப்போ வந்து லாஸ்ட்டு ஸ்டெப்பு, நம்ம வறுத்து வச்ச அந்த நட்ஸ் எல்லாம் இருக்குது தெரியுமா, அது எல்லாத்தையுமே வந்துட்டு நான் வந்துட்டு நம்ம முத்தாஞ்சனில் வந்து போடுறேன். சின்ன வயசில் ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்டில் இந்த ஸ்வீட் தான் வந்துட்டு முஸ்லீம்ஸில் பெரிய வீட்டு கல்யாணத்தில் இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க. ஸோ முத்தாஞ்சன் ஸ்வீட்னா ஓகே ஃபைன் நான் வரேன், அந்த ஒரு ஸ்வீட் இருக்குன்னா நான் எல்லா மேரேஜ்க்குமே வரேன்னு சொல்லி போயிடுவேன் வீட்டில் அம்மா அப்பாலாம் கூப்பிடும்போது. ஸோ இந்த ஸ்வீட் வந்துட்டு ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இந்த ஸ்வீட் தான் எல்லா மேரேஜஸுமே ரூல் பண்ணிகிட்டு இருந்துச்சு, முஸ்லீம் மேரேஜஸையும். பட் நான் ஒரு ஃபோர்த்து படிக்கும்போது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரெட் அல்வான்ற கான்செப்ட் வந்துச்சு. அதுக்கப்புறமா தான் எல்லா மேரேஜ்லையும் இப்போ வரைக்கும் பிரெட் அல்வா வந்து ரூல் பண்ணிகிட்ருக்கு. ஃபஸ்ட்டு கிளாஸில் காமிச்சது வந்து தண்ணியாக இருக்கும் சரிங்களா? ஏன்னா அது வந்து சமைச்ச உடனே, அதை செஞ்ச உடனேவே வந்து நான் வந்து பண்ணியிருந்தேன், அதில் ஊற்றி குடிச்சிருந்தேன். அது வந்து தண்ணியாக தான் இருக்கும். அந்த தண்ணி கன்சிஸ்டன்சியில் தான் நீங்கள் வந்து எடுக்கணும். இப்போது இந்த விஷயம் நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த கப்பில் ஊற்றுறது, இது வந்துட்டு 4 ஹவர்ஸ் கழிச்சு, சமைச்ச 4 ஹவர்ஸ் கழிச்சு பண்ணுறேன். எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் கிளாஸில் ஊற்றுனது இவ்வளோ க்ரீமியாக இருக்காது. நான் உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன், இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். அரிசியும் நல்லா உப்பி வந்திருக்கும், உபரி உபரி வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்திருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு நான் கிளாஸில் காமிச்சதில் வெறும் பால் மட்டும்தான் இருக்கும், அரிசி வந்து அந்தளவுக்கு உபரியும் வந்திருக்காது.